ஏய் என்னாச்சு, ஏன் அழுகுற?
நான் திருவிழாக்கு போயிருந்தேன்லங்க, அங்க.
என்னடி சொல்ற?
ஏங்க போவோமா?
ஏய் என்னடி இது, எதுக்கு இவ்வளவு நகை போட்டிருக்க?
ஏன் போட்டிருக்கேனா? அதான் நேத்தே சொன்னல என் அம்மா வீட்டு சைட்ல திருவிழா இருக்குன்னு, அதான் போட்டிருக்கேன்.
திருவிழால எவ்வளவு கூட்டமா இருக்கும், அங்க யாராவது இவ்வளவு நகை போட்டு போவாங்களா?
போட்டு போனா என்ன? ஒரு இடத்துக்கு போகும்போது நகையெல்லாம் போட்டு போனாதான் மரியாதையா இருக்கும். என்னால அங்க போய் சும்மாலாம் நின்று இருக்க முடியாது.
நான் ஒண்ணு உன்னை போட்டு போக வேணாம்னு சொல்லல, அங்க வேணாம்னு தான் சொல்றேன்.
இங்க பாருங்க, நான் என் அக்கா தங்கச்சியோட தான் போறேன், ஒன்றும் ஆகாது. நீங்க தான் வரலன்னு சொல்லிட்டீங்கல்ல, என்னை பஸ் ஸ்டாண்ட்ல மட்டும் விட்டுருங்க, நான் போயிட்டு வரேன்.
சொன்னா கேட்க மாட்டல.
வண்டி எடுக்கிறீங்களா கொஞ்சம்?
ஏய் என்னாச்சுடி?
எங்க என்னன்னு தெரியலங்க, நான் அப்பப்போ கழுத்துல கை வச்சு பார்த்துட்டு தான் இருந்தேன். திடீர்னு பார்த்தா செயினை காணுங்க.
ஏய் உன்கிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, கேட்டியா? இப்ப நகையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிற.
எங்க நான் கவனமா தாங்க இருந்தேன், ஆனா எப்படி தொலைஞ்சிச்சுன்னு தெரியலங்க.
இந்த நகையை சேர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அசால்ட்டா தொலைச்சிட்டு வந்து நிக்கிற. முதல்ல எல்லா இடத்துலயும் தேடி பாத்தீங்களா?
எங்கேயுமே கிடைக்கல. போலீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன். எங்க பக்கத்து வீட்டு அக்கா அவங்களோட நெக்லஸை வேற வாங்கி போட்டுட்டு போனாங்க, அதையும் காணுங்க.
உன்னை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடி. ஏற்கனவே ஒரு தடவை இப்படி தானே ஒரு கல்யாணத்துக்கு போய் தோட தொலைச்சிட்டு வந்த, அப்ப கூட உனக்கு புத்தி வரல. இதெல்லாம் நம்ம உழைப்படி.
என்ன மன்னிச்சிருங்க. ஹலோ மாமா.
ரோஷினி, இங்கே உன் நகை கிடச்சிட்டுமா.
என்ன மாமா சொல்றீங்க?
உன் நகையை ஒருத்தர் திருடி இருக்கான், அவனை போலீஸ் பிடிச்சிட்டாங்க. நீ வந்தால் வாங்கிக்கலாம்.
சரி மாமா. எங்க நகை கிடைச்சிடுச்சுங்க.
ஏதோ இப்ப நகை கிடைச்சிருச்சு, கிடைக்கல என்ன பண்றது? படிச்சிருக்கல்ல, ஒரு நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல எத்தனை தடவை பாக்குறோம், எவ்வளவு செயின் ஸ்நாச்சிங் நடந்திருக்கு. நம்ம தாண்டி கொஞ்சமாச்சும் கவனமா இருக்கணும். இங்க நீ மட்டும் இல்ல, நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. எங்க நகை போட்டு போக கூடாதோ, எங்க கூட்டமா இருக்கோ அங்கதான் வீம்புக்குன்னு போட்டு போறீங்க. புருஷங்க நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, போலீஸ் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அப்புறம் நகை போயிடுச்சுன்னா ஐயோ நகை போயிடுச்சுன்னு உட்காந்து அழுகுறீங்க. உங்களுக்கு எல்லாம் பட்டாதான் புத்தி வருது இல்ல. இனிமேலாச்சும் ஒழுங்காரி.